ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். சாயப்பாட்ட எப்பவுமே நான் சொல்கிற விஷயம் அதுதான். சாயப்பா வந்து ஒரு அட்சய பாத்திரம். அதாவது வெண்ணெயை விட விரை வெகு விரைவில் கரையக்கூடிய மனசு சாயப்பாக்கு இருக்குது. ஆனால் அதை நம்ம வந்து ஏ வாங்கிறதுக்கும் நம்ம கேட்கறதுக்கும், அட்சய பொருள் ஒரு பொருள் வச்சா பல மடங்காக பெருகி வரும் இல்லையா, அட்சய பாத்திரம். ஸோ அதை வைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்குது, நம்ம அதுக்கு நிகரானவங்களா, அந்த விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம தகுதி உடையவங்களான்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை மட்டும் நீங்கள் உணர்ந்து நடந்துக்கிட்டிங்கன்னா போதும், நிச்சயமாக சாயப்பா அட்சய பாத்திரம் தான். அப்பா சொல்லுவார், என்னுடைய கஜானா நிரம்பி வழிகிறது, உங்களுக்கு யாருக்கு எது வேணும்னாலும் கேளுங்க, நான் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு. அப்பா இப்போவும் அந்த வாக்கு சத்திய வாக்கு சாய்ராம். இப்போ வரைக்கும் அப்பா கொடுக்க தயாராக நின்றுன்னு இருக்காரு, கொட்டி கொட்டி கொடுத்துன்னு இருக்காரு. ஆனால் அதை வாங்குற தகுதி நம்மளுக்கு இருக்கணும். ஸோ என்னது இது உங்கள் தகுதி தகுதின்னு பேசுகிறாங்களே, இது வந்து வசதி வாய்ப்பா அல்லது பெரியவா சின்னவான்னு ஏதாவது இருக்கா, கலரு மென்ஷன் பண்ணுறாங்க, அது எதுவுமே கிடையாது. கடவுளை வந்து கடவுள் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே என் பசங்கள்கிட்ட கூட சொல்லுவேன், சாயப்பா வந்து ஒரு ஏமாளி, சாயப்பா சாயப்பா வந்து பெருசாக எதோடையும் கம்பேர் பண்ணுற அளவுக்கு சாயப்பா பெரிய ஆள் இல்லை, அவர் ரொம்ப சாதாரணம் அப்படின்னுவேன். அதை ஏன் என் பையன் கேட்பேன், என்னம்மா பாபாவை இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை சாமி, சாயப்பாவே நினச்சி நான் நம்ம பக்கம் வர முடியாது அப்படின்னு நின்னா கூட அவரை மீறி அவரை நம்ம பக்கம் கூட்டிகிட்டு வந்து நம்ம பக்கத்தில் உட்கார வைக்கிறதுக்கோ நம்ம கூட பேச வைக்கிறதுக்கோ நம்மளுக்கான தேவைகள் சாயப்பா கையிலேருந்து நம்ம வாங்கிறதுக்கு எல்லாமே சாயப்பாவால் முடியாது, நம்மளால் முடியும். நான் என் பசங்கள்கிட்ட எப்பவுமே இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவேன், நம்மளால் முடியும். அது காரணம் உண்மையான அன்பு மட்டும் அவரை எந்த களங்கமும் இல்லாமல் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தூய்மையான அன்பு மட்டும் நீ வை போதும், சாயப்பா நம்ம பக்கத்தில் ஓடி வந்து நம்மளுக்கு தேவையானதை செய்வாங்க. நான் நீ அன்னைக்கு இதை செய்யலை, நான் உனக்கு இன்னைக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லி வீம்பை பிடிச்சி அப்பா நிற்க மாட்டார். இதை செய்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு மனசார இறங்கி வந்து மனசை இலக வச்சு செய்வார். நான் அதை எப்பவுமே சொல்வேன். எனக்கான தயக்கம் சாய்ராம் நான் சொல்கிறேன், இன்னைக்கு நான் இந்த ஒரு பொசிஷனில் இந்த இடத்துல நிற்கிறேன் அப்படின்னா ஒரு சாயப்பாவுடைய ஸ்பீச் எனக்கு இருக்குது, சாயப்பாவுடைய அற்புதம் என்கிட்ட இருந்து மக்களுக்கு நிறைய போய் சேருது அப்படிங்கிறதுக்கு நான் அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டிருக்கேன், கஷ்டம் எடுத்திருக்கேன்.
அதாவது என்னோடய வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், இருபத்தி ஒரு நாள் நான்வெஜ் பிடிச்ச உணவு உணவை வந்து நம்ம தவிர்த்தணும்னு சொல்லிட்டு இருபத்தி ஒரு நாள் எய்ம் பண்ணி தான் நாங்கள் அது இருந்தோம். எங்களை வந்து பதினொன்றரை வருஷம் பதினோரு வருஷம் ஆறு மாதம் வரைக்கும் எங்களை அந்த கொண்டு போய் விட்டுருச்சு. ஸோ சாயப்பா நடத்தினார் அது கொண்டு போய். அந்த அளவுக்கு நம்மளுடைய பொறுமை இருக்கணும். அந்த பதினொன்றரை வருஷத்தில் எத்தனை இருபத்தி ஒரு நாட்கள் வந்திருக்கும் பார்த்தீங்களா? ஸோ நாங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டோம், ஸ்வீட் கலந்த எந்த ஒரு பொருளும் சாப்பிட மாட்டோம். இது சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், ஒரே ஒரு லைன், அதை அதை நினச்சி பாருங்களேன். ஒரு சின்ன ப்ரெட்டுலேருந்து ஒரு சிம்பிளாக ஒரு பிஸ்கெட் கூட எங்களால் சாப்பிட முடியாது. நாங்கள் சாப்பிடாமலும் இருந்தோம். ஆனால் சில கடவுள் விஷயங்கள் வந்து சாயப்பாக்கு நிகராக இருக்கிறவங்க குருஜிகளாம் எனக்கு அவங்களுக்கு அவங்களுக்கான சொல்லுவாங்க இல்லையா சீக்ரெட்ஸ், இதை சொல்லக்கூடாது அப்படின்னு. ஸோ கடவுள் நிலையில் இருக்கவங்களுக்கும் அது புரியும். அவங்கள மாதிரி சீக்ரெட்ஸ் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்கிட்ட சொல்லி இன்றைக்கி இது இந்த அளவுக்கு நடக்குதுன்னா நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய கஷ்டங்களும் எந்த அளவுக்கு இருக்கணும்னு பாருங்கள். ஸோ இதை தான் சாய்ராம் நான் உங்கள்கிட்ட எப்பவுமே சொல்கிறேன். ஏன்னா நம்ம சென்டருக்கு வரவங்க சொல்லுவாங்க, மோஸ்ட்லி என்னால் மேக்ஸிமம் டைம் சென்டரில் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா வெளியில் வந்து என்னை இன்வைட் பண்ணிடுறாங்க இப்போ எல்லாருமே. வீட்டில் இந்த ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் வாங்க, இல்லை கோவில்ஸ் நடத்த போகிறோம் வாங்க, கோவிலுக்கு வந்து பிரதிஷ்டை செய்ய போகிறோம் உங்கள் கையால் வாங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி பண்ணனால நான் அந்த மாதிரி வெளியில் போயின்னு இருக்கனால மேக்ஸிமம் டைம் என்னால் சென்டரில் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அப்படியும் சென்டரில் வரவங்க சொல்கிறாங்களா, சாயம்மா வாக்கு பலிக்குது, அவங்க சொன்னாவே நடக்குது, அவங்க சொன்னாவே எனக்கு பளிச்சிருது, அவங்க தான் அந்த வார்த்தை சொன்னாங்க, அவங்க பார்வை தான் என் மேலே பட்டுச்சு, என்கிட்ட எதுவுமே சொல்லலை, அவங்க பார்த்து நீ போ அப்படின்னு தான் கண்ணை சிமிட்டினாங்க. நான் வீட்டுக்கு போனால் அந்த விஷயம் எனக்கு நடந்தது. ஸோ இதை பற்றின வீடியோ நான் தெளிவாக நான் அப்புறம் கொடுக்குறேன். அந்த மாதிரி நம்மளுக்கு அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்கங்கிறத கேளுங்க. ஒவ்வொரு அதிசயமும் இந்த சென்டரில் இந்த அதிசயம் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே வந்தால் அவங்களுக்கு உடனே கிடைக்குது, தீர்வு கிடைக்குது, அவங்க சொல்கிற வார்த்தை பலிக்குது, அவங்க சொல்கிற விஷயங்கள் அப்படியே நடக்குது அப்படிங்கிறதுக்கு முழு முக்கிய காரணம் முழுமையாக சாய் அப்பா இங்கே இருக்கிறதுனால தான். தத்ரூபமாக உயிரோட்டமாக அப்பா சொல்கிறார் இல்லையா, என்னுடைய ஜீவ சமாதியில் நான் இருந்தாலும் உயிரோட்டமாக நான் உங்களுக்கான வேலைகளை நான் செய்வேன் அப்படின்னு. அந்த மாதிரி உயிரோட்டமாக இப்போ சாயப்பா அப்படியே இருந்து ஒரு குருவா ஒரு சித்தரா அப்பா இருந்து நம்ம எப்படி அப்பா முன்னாடி போய் கேட்போமோ ஷீரடியில், அதே போல் நீங்கள் இப்போ இருக்கிற இடத்துல உங்கள் வீடாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட இருக்கலாம், ஹாஸ்டலில் இருக்கலாம், ஃபாரின் கண்ட்ரீஸில் எங்கேயாவது இருக்கலாம், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து மனதார சாயப்பாட்ட கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.
அதே போல தான் ஒவ்வொரு அதிசயமும் மக்கள்கிட்ட நாங்கள் தெரியப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு செய்கிற மாதிரி நிச்சயமாக சாயப்பா உங்களுக்கும் செய்வார். இவங்களும் ஒன்றும் சாயப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க இல்லை. என்னன்னா அன்பால் சாயப்பா பக்கத்தில் நெருங்குறாங்க, சாயப்பாவுக்கு பிடிச்ச விஷயங்கள் செய்கிறாங்க. இதில் கேட்டிங்கன்னா அந்த அம்மா சொல்லுவாங்க, அன்னாபிஷேகம் நான் ரெகுலராக சாயப்பாவுக்கு செய்வேன். ஸோ அந்த மாதிரி எனக்கு ஸ்டாச்சு வேணும்னு நான் ஆசைப்பட்டேன், எனக்கு வந்தாருங்க. ஸோ அது மாதிரி அன்பாக நம்ம சாயப்பாவுக்கு என்ன பண்ணுறோமோ அதுக்கு நிகராக சாயப்பா நம்மளை தேடி வருவார். இதை முழுமையாக கேளுங்க. உங்களுடைய விஷயங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க. அல்லது லைன் கிடைக்கல அல்லது பிஸியாக இருக்குன்ற பட்சத்தில் வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் அனுப்புங்க. நிச்சயமாக நான் உங்கள் பிரார்த்தனையில் சாயப்பா பாதத்தில் உங்களுடைய வேண்டுதல் கொண்டு போய் சேர்க்குறேன். மற்றபடி உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் விரைவில் நிறைவேறணும்னு சொல்லி சாயப்பாட்டை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.